கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பில வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், அகஸ்டஸ் டாஃப்லாடி என்னும் தேவ மனிதன் தனது 16வது வயதில் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். அவரது 16வது வயதில் அன்றைக்கு மாம்ஸ் மோரிஸ் என்னும் தெய்வ ஊழியர் தெருவில் பிரசங்கம் செய்து கொண்டிருந்தார். அந்த பிரசங்கத்தில் அகஸ்டஸ் டாஃப்லாடி கலந்து கொண்டார். அந்த ஊழியர் எபேசியர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து சத்தியத்தை பகிர்ந்து கொண்டார். முன்னே தூரமாக இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள் என்னும் இந்த வார்த்தைகள் அவருக்குள் கிரியை செய்ய ஆரம்பித்தது. அவர் அப்போதே தம்மை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். சில வருடங்கள் கழித்து அவர் ஒரு சூறாவளி புயலில் சிக்கிக்கொண்டார். எங்கு பத்திரமாக இருப்பதென்று தெரியாத நிலையில் அங்கு ஒரு பாறையும் அதில் ஒரு பிளவும் இருப்பதை கண்டார். அந்த பிளவில் புயல் ஓயும் மட்டும் தங்கியிருந்து தப்பித்தார். தனக்கு அந்த புகலிடத்தை கொடுத்த தேவனை துதிக்கையில் கன்மலையான கிறிஸ்துவும் தமக்காக பிளக்கப்பட்ட அவரது சரீரமும் அவருடைய கண்ணுக்கு முன்பாக தோன்றியது. அங்கே தான் ஒரு பாடலை எழுத ஆரம்பித்தார். பிளவுண்ட மலையே புகலிடம் ஈயுமே. இந்த நாளிலும் இந்த பாடல்களை அநேகர் பாடிக்கொண்டு தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார். நம் கன்மலையாக கிறிஸ்துவை நினைவு கூர்ந்து துதித்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு ஒரு புகலிடம் உண்டு. நம் வேதனையில், நம் துன்பங்களில் நம்மை மறைத்து புயல் நீங்கும் வரை தம்முடைய கரத்தின் மறைவில் மறைத்து பாதுகாக்கும் தேவன் நமக்கு உண்டு. ஏசாயா 25:4 சொல்லப்படுகிறது, கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெரும் வெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். ஆம், நம் தேவனே நமக்கு பலனும் திடனும் அடைக்கலமும் கோட்டையுமானவர். அவரின் சேட்டைகளின் நிழலிலே களி கூறுவோம். இந்த சீரை பெற்ற ஜனமாகிய நாம் எவ்வளவு பாக்கியம் பெற்றுள்ளோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதித்து அவர் பாதுகாத்துக் கொள்கிறதான தேவனாயிருக்கிறார். ஆமென்.